வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அநுரவும் பிமலும் பேர்மிட்டுகளை எடுத்து விற்பனை செய்துள்ளனர். சபையில் பரபரப்பு தகவல். சர்ச்சைக்குரிய தரம் ஆறு பாடப்புத்தக விவகாரம் உடனடியாக கைது செய்யுமாறு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கொழும்பு துறைமுகத்தில் மீண்டும் பெரும் சர்ச்சை, கொள்கலன் விடுவிப்பில் தாமதம். நாட்டின் சில பகுதிகளில் இன்று பலத்த மழைக்கு வாய்ப்பு. இரண்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. உலக நாடுகளுக்கு மீண்டும் அடுத்த அதிர்ச்சி கொடுத்த ட்ரம்ப் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மீண்டும் கூடுதல் வரி விதிப்பு. ஈரான் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்கா இஸ்ரேல் தீவிரமென பரபரப்பு தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
රිදෙනවද? රිදෙනවද? අහන් ඉන්න. හරිද? ඈ අහන් ඉන්න කෙලවෙන්න යන්නේ කොහොමද? හරිද?
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க மற்றும் ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவான நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோர் கடந்த காலங்களில் வாகன இறக்குமதி அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். அவற்றை விற்பனை செய்து அந்த நிதியை கட்சியின் நிதியத்தில் வைப்பிலிட்டுள்ளனர் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற வலுசக்தி துறையில் காணப்படும் பிரச்சினைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் இதனை தெரிவித்த அவர்,
මේක මහා දවල් මංකොල්ලයක්. මේක සාධාරණීකරණය කරන්න බෑ.
Honorable S M.
ඔව් පර්මිට් එකක් ඉල්ලුවා.
Marikar, you have two more minutes.
ඇයි? ඔයාගේ අනුර කුමාර දිසානායක පර්මිට් හයක් අරන් තියෙනවා. නලින්ද ජාතිස්ස මෙන්න අන්න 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 නලින්ද ජාතිස්ස ඇමතිතුමා දෙදහස් පහළොව පර්මිට් එක ගත්තද නැද්ද? පර්මිට් එක ගත්තද නැද්ද? ගත්තනේ? ගත්තා. හරිද? විජිත හේරත් විජිත හේරත් ගත්තද නැද්ද? බිමල් රත්නායක ගත්තද නැද්ද? මම මම වැඩි කතා කරලා ඔළුවේ හිට වෙනවා. හරිද?
மக்கள் விடுதலை முன்னணியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் கடந்த காலங்களில் வாகன இறக்குமதி பத்திரத்தை பெற்றுக் கொண்டுள்ளனர். அவற்றை விற்பனை செய்து அந்த நிதியை கட்சியின் நிதியத்துக்கு செலுத்தியுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க மற்றும் ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவான நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோர் வாகன இறக்குமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். அதற்கான பத்திரங்களை சபையில் சமர்ப்பிக்கின்றேன். கடந்த காலங்களில் சகல சிறப்பு சலுகைகளையும் பெற்றுவிட்டு இன்று இவர்கள் தூய்மையானவர்களைப் போன்று பேசுகின்றார்கள். நாங்கள் தூய்மையானவர்கள், ஊழல் மோசடி இல்லை, உண்மையை மட்டும் பேசுவோம் என்று குறிப்பிடுகின்றவர்களின் சுயரூபம் நாளாந்தம் வெளிவருகிறது. மக்கள் ஆணை இன்றும் உள்ளது. ஜனாதிபதி மீதான மக்களின் நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து செல்கிறது என்று ஆளும் தரப்பினர் குறிப்பிடுகின்றனர். அவ்வாறாயின் மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள், அப்போது மக்களின் அபிலாஷையை நன்கு புரிந்து கொள்ளலாம். ஆளும் தரப்பின் உறுப்பினர்கள் தற்போது மக்கள் மத்தியில் செல்ல முடியாத நிலை காணப்படுகிறது.
மக்களுக்கு வழங்கிய போலியான வாக்குறுதிகள் மற்றும் பொய்கள் தற்போது வெளிப்பட்டுள்ளது. தேர்தலை நடத்துங்கள், யாருக்கு மக்கள் ஆதரவு உள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம் என்றார்.
කියලා මාධ්‍ය සංදර්ශනයක් තිබුණා. මේගොල්ලෝ හිතන් ඇති මේ ගල්අඟුරු සමාගමේ නිලධාරීන්ව තියලා ප්‍රෙස් කොන්ෆරන්ස් එකක් තියලා පැලවත්තේ ඩෝබි බලකාය දාලා සෝෂල් මීඩියා එකේ ෆේක් ප්‍රොෆයිල් වලින් ගැහුවම මේ ඔක්කොම හරියයි කියලා. පුළුවන් නම් තියන්නකෝ පළාත් සභා ඡන්දේ ලිට්මස් පරීක්ෂාව කරගන්න. තප්පා මේ වගේ ඇත්ත වශයෙන්ම පහුගිය ආණ්ඩුවල හොරකම් වෙලා තියෙනවා. හැබැයි මේ වගේ මහදවාලේ හොරකම් කරලා නැහැ.
தரம் ஆறு பாடப்புத்தகத்தில் பதிவான பொருத்தமற்ற இணையதள இணைப்பு விவகாரத்தில் சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்யுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கங்கொடவில நீதவான் ருவாந்திகா மாரசிங்க நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆறாம் தர ஆங்கில பாடப்புத்தகத்தின் ஒரு பகுதியில் மாணவர்களுக்கு பொருத்தமற்ற இணையதள முகவரி சேர்க்கப்பட்டமை தொடர்பான வழக்கு கங்கொடவில நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் இது குறித்த விசாரணைகளை விரிவுபடுத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரம் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துமாறு நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். தரம் ஆறு மாணவர்களுக்கான புதிய ஆங்கில பாடத்தொகுப்பில் ஒரு பாடத்தின் கீழ் கொடுக்கப்பட்டிருந்த கியூ ஆர் குறியீடு அல்லது இணையதள இணைப்பு ஆபாசமான அல்லது தகுதியற்ற உள்ளடக்கங்களை கொண்ட இணையதளத்துக்கு இட்டுச் செல்வதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் அச்சு மற்றும் பாட தயாரிப்பில் ஈடுபட்ட அதிகாரிகளிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொள்கலன் விடுவிப்பு நடவடிக்கைகளில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக மீண்டும் கொள்கலன் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கொள்கலன்களை விடுவிப்பதற்கான வினைத்திறனான முறைமை இல்லாமை உள்ளிட்ட விடயங்கள் இதற்கு காரணமாக அமைந்துள்ளதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு துறைமுக வளாகத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை வெளியேற்றுவதிலும் அவற்றை துறைமுகத்திற்கு வெளியேயுள்ள முனையங்களில் பரிசோதிப்பதிலும் இவ்வாறு பாரிய தாமதம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் ஒருகொடவத்தை கொள்கலன் வளாகத்திலும் நெரிசல் ஏற்பட்டுள்ளதுடன் இதன் காரணமாக கொள்கலன் ஊர்தி கொள்கலன் ஊர்தி சாரதிகள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். இதேவேளை அடுத்த மாதத்தில் அதிகளவிலான கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்பட உள்ளதால் இந்த நெரிசல் மேலும் தீவிரமடையக்கூடும் என கொள்கலன் வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எனவே பாதுகாப்பு பிரிவினரை பயன்படுத்தியாவது இந்த நெரிசலை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இது தொடர்பில் வினவிய போது தற்போது கொள்கலன் விடுவிப்பில் சில நெரிசல்கள் காணப்பட்ட போதிலும் அது ஒரு சாதாரண நிலையே என சுங்க பணிப்பாளரும் ஊடக பேச்சாளருமான சந்தன புஞ்சிஹேவா தெரிவித்தார்.
இன்றைய தினம் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாதகமான வளிமண்டல நிலைமைகள் காணப்படுவதுடன் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய, ஊவா, சபரகமுவ மாகாணங்களிலும் மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் பொலனறுவை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும். ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதே நேரம் இரண்டு மாவட்டங்களுக்காக விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு எச்சரிக்கை அறிவிப்பை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் ஏற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று முற்பகல் எட்டு மணி முதல் நாளை முற்பகல் எட்டு மணி வரை அமுலில் இருக்கும் என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய நுவரெலியா மாவட்டத்தின் நில்தண்டா ஹின்ன மற்றும் வலப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட, அங்குராங்கெத்த மற்றும் பதுளை மாவட்டத்தின் மீகஹகிவுல, கந்தகெட்டிய ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த உலகளாவிய வரி விதிப்பு சட்டவிரோதமானது என கூறி அமெரிக்க உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஆனால் இதற்கு மாற்று திட்டம் இருப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் இரண்டாவது முறையாக ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் பரஸ்பர வரி விதிப்பு முறையை மேற்கொண்டு வந்தார். அமெரிக்க பொருளாதாரத்தை மீட்டெடுக்கவும் வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கவும் ட்ரம்ப் வரிகளை தனது விருப்பத்திற்கு ஏற்றாற்போன்று உயர்த்தினார். இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களின் மீதும் குறைந்தபட்சம் பத்து வீத வரி விதிக்கப்பட்டது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்ததால் இந்தியா மீதான வரியை ஐம்பது சதவீதமாக உயர்த்தினார். அமெரிக்க பாராளுமன்றத்தின் ஒப்புதல் இல்லாமல் தனது விருப்பத்திற்கு ஏற்ப இந்த வரி விதிப்பை ட்ரம்ப் உயர்த்தினார். இதை எதிர்த்து லேர்னிங் ரிசோர்சஸ், விஓஎஸ் செலக்ஷன்ஸ் என்ற நிறுவனங்கள் வழக்கு தொடர்ந்தன. இந்த வழக்குகள் ஒன்றிணைக்கப்பட்டு அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டன. சர்வதேச அவசரகால பொருளாதார அதிகார சட்டத்தின் கீழ் ஒரு ஜனாதிபதி தனது நிர்வாக உத்தரவின் மூலம் இத்தகைய வரிகளை விதிக்க அதிகாரம் உள்ளதா என உச்சநீதிமன்றம் ஆய்வு செய்தது. இதை விசாரித்த தலைமை நீதிபதி ஜான் ராபர்ட்ஸ் தலைமையிலான அமர்வு வரிகளை விதிக்கும் அதிகாரம் பாராளுமன்றத்திற்கே உள்ளது, ஜனாதிபதிக்கு வரிகளை விதிக்க அனுமதி அளிக்கவில்லை என்று கூறியது.
இந்த தீர்ப்பில் மாறுபட்ட கருத்தை தெரிவித்த ஒரு நீதிபதி, இந்த தீர்ப்பால் ஏற்கனவே வசூலிக்கப்பட்ட பில்லியன் கணக்கான டாலர்களை இறக்குமதியாளர்களுக்கு திரும்ப கொடுப்பது அரசுக்கு பெரிய தலைவலியாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மூலம் இதுவரை சட்டவிரோதமாக வசூலிக்கப்பட்ட நூற்றி எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர் வரிப்பணத்தை அமெரிக்கா இறக்குமதி செய்த நாடுகளின் நிறுவனங்களுக்கு திரும்ப வழங்க வேண்டி வரும். இது பெரும் நிதி நெருக்கடியை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு தமக்கு எதிராக வந்ததை அடுத்து வரி விதிப்பு தொடர்பாக தன்னிடம் மாற்று திட்டம் இருப்பதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதே நேரம் அமெரிக்க உச்சநீதிமன்றம் தான் முன்னர் விதித்திருந்த வரிகளை ரத்து செய்து தீர்ப்பு வழங்கியுள்ள நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தற்போது புதிதாக பத்து சதவீத உலகளாவிய வரியை விதிப்பதாக அறிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் பின்னர் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர் சந்திப்பொன்றை நடத்திய அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரிவு நூற்றி இருபத்தி இரண்டின் கீழ் இந்த பத்து சதவீத கூடுதல் வரியை விதிக்கும் கட்டணத்தில் தான் இன்று கையெழுத்திடுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இது ஏற்கனவே வசூலிக்கப்படும் எங்கள் வழமையான கட்டணங்களுக்கு கூடுதலாக விதிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஈரான் மீது மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரானில் அடக்குமுறைகளுக்கு எதிராக போராட்டம் நடத்திய மக்கள் மீது அரசு துப்பாக்கிச்சூடு நடத்தியது. இதில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். பொதுமக்களை கொல்வதை நிறுத்தாவிட்டால் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதற்கிடையில் அமெரிக்கா ஈரான் இடையே ஜெனீவாவில் நடைபெற்ற அணு ஆயுத ஒழிப்பு பேச்சுவார்த்தை பலனளிக்கவில்லை என்றால் ஈரான் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் அருகே யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் விமானம் தாங்கிய போர்க்கப்பல் தனது துணை போர்க்கப்பல்களுடன் தயார் நிலையில் உள்ளது. இந்நிலையில் யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஏர்போர்ட் போர்க்கப்பலும் மத்திய கிழக்கு நோக்கி அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்கா போர் தளவாடங்களை மத்திய கிழக்கு பகுதிகளில் குவித்துள்ளது. இது மிகப்பெரிய தாக்குதலுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் தயாராகி வருவது போல தெரிகிறது. இந்த தாக்குதல் சில வாரங்கள் தொடரலாம் என கூறப்படுகிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.